எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளில் உள்ள கர்மாக்களை களைய அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்தும் ஆன்லைன் முத்திரை வகுப்பில் இணைவோம். தொடர்புக்கு கீழே உள்ள எண்களை அணுகவும் அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம்.
காசாவில் ஐநா நடத்தும் பள்ளியின் மீது Israel நடத்திய தாக்குதலில் பதினான்கு குழந்தைகள் உட்பட நாற்பது பேர் கொல்லப்பட்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. Israel பொதுமக்கள் மீது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஹமாஸ் பயங்கரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தினர். அதைத் தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கும் இடையே பல மாதங்களாக போர் நடந்து வருவதால் அப்பகுதியில் பதற்றமான சூழல் நிலவி வருகின்றது. இதற்கிடையே காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பாக America, Argentina, Austria, Brazil, Bulgaria, Canada, Colombia, Denmark, France, Germany, Poland, Portugal, Romania, Serbia, Spain மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகள் சேர்ந்து கூட்டறிக்கை ஒன்றை வெளியிட்டன. அதில் இந்த போரை Israel நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தன. ஆனால் ஹமாஸ் பயங்கரவாதிகளை கூண்டோடு ஒழிக்கும் வரை இந்த போர் ஓயாது என்று Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இந்த சூழலில் காசாவில் ஐநா நடத்தும் பள்ளியின் மீது Israel தாக்குதல் நடத்தியுள்ளது. அதில் பதினான்கு குழந்தைகள், ஒன்பது பெண்கள் உட்பட மொத்தம் நாற்பது பேர் கொல்லப்பட்டனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அறுபத்தெட்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் இருநூற்று முப்பத்தைந்து பேர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. சிகிச்சைக்காக காசா பகுதியை விட்டு வெளியேற வேண்டிய நோயாளிகள் மற்றும் காயமடைந்த பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை இருபத்து ஐந்தாயிரத்தை எட்டியுள்ளது என்ற தகவலும் வெளியாகியுள்ளது.